Hi friends, Nadhi Sri kitchen. ஆட்டு எலும்பு ஈரல் சூப் வைக்க போகிறோம். சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு கொஞ்சம், தக்காளி 2, பச்சை மிளகாய் 2, துவரம் பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஈரலையும் எலும்பையும் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். குக்கரில் வந்து ஒரு 2 செம்பு அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் ஆட் பண்ணிடுங்க. எலும்பையும் ஈரலையும் ஆட் பண்ணிடுங்க. பருப்பையும் அலசி ஆட் பண்ணிடுங்க. மஞ்சத்தூள் வந்து 1 ஸ்பூன். இப்போ வந்து சோம்பு வந்து 2 ஸ்பூன், ஜீரகம் 2 ஸ்பூன், மிளகு வந்து 1 ஸ்பூன் போட போகிறேன். நீங்கள் வந்து பொடி இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்குங்க. பொடி இல்லாதனால நான் அரைச்சி சேர்த்துக்கிறேன். சால்ட்டை வந்து உங்களுக்கு தேவையான அளவு இப்போவே போடாமல் பாதி போட்டுக்கிறேங்க. லாஸ்ட்டாக தாளித்த பிறகு கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். பாதி அளவு மட்டும் போடுங்க. இப்போ வந்து வெயிட் போட்டு ஒரு 10 விசில் வெட்டணும். 10 விசில் வந்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி சிம்மில் வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு, வெந்திருக்கும், நல்லா எடுத்தாச்சு, வெந்துருச்சு. ஒரு கிண்டி கிண்டி விட்ருங்க. இப்போ வந்து பிரிஞ்சலை, பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ, 2 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆனவுடனே மிளகு கொஞ்சம் போட்டுக்கிறேங்க, சோம்பு கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம் போட்டு பிரிஞ்சலை, பட்டை, வரமிளகாய் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடுங்க. கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா வதங்கட்டும். இப்போ வேக வச்சுருக்க சூப்பை வந்து ஆட் பண்ணிடுங்க. இது வந்து 1/4 கிலோ அளவுக்கு தான் எலும்பும் ஈரலும். சூப்புங்கிறனால நல்லா தண்ணியாகவே நிறையாவே சேர்த்துக்கலாம். மல்லித்தழை போட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு ஆஃப் பண்ணிடுங்க.